Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். அரசி செஞ்சதை தாங்கிக்க முடியாத பாண்டியன் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த இங்கே கோமதியால் தாங்க முடியாமல், இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அரசி, இப்படியெல்லாம் நடக்கணும் தானே ஆசைப்பட்ட, போயும் போயும் என் அண்ணன் பையன்தான் உனக்கு கிடைச்சானா, நீ வேற யாரையாவது சொல்லியிருந்தா கூட உன் அப்பா கிட்ட பேசி நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஆனால் நீ செஞ்சதை என்னால் என்னைக்கும் ஏற்றுக்க முடியாது. உன் கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்தி வைக்கணும்னு என் வீட்டுக்காரர் ஆசைப்பட்டாருன்னு தெரியுமா? ஒவ்வொரு கல்யாணத்துக்கும் போகும்போதும் அரசிக்கு இந்த மாதிரி நல்ல ஆடம்பரமாக கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும், பெரிய இடத்துலேருந்து மாப்பிள்ளையெல்லாம் பார்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும் என் பொண்ணு அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த உன் அப்பா ஒன்னால் இப்போ வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாரே, என் வீட்டுக்காரர் இப்போ எங்கே இருக்காரோ என்ன செய்கிறாரோன்னு வேற தெரியல, எங்கே போகிறேன்னு சொல்லாமல் கிளம்பி போயிட்டாரே அப்படின்னு மனசு வேதனையில் கோமதி ரொம்ப அழுதுட்டுருக்காங்க. செந்தில், பழனி, கதிர்னு மூணு பேரும் இங்கே பாண்டியன் போய் ரொம்ப நேரம் ஆகுது வீட்டுக்கு திரும்பி வரலைன்னு சொல்லி பாண்டியனை தேடி கிளம்புறாங்க. ஏற்கனவே கதிரோட கல்யாணம் முடிஞ்சப்ப கோவத்தில் கடையில் போய் தானே இருந்தார் அப்பா, ஒருவேளை கடைக்கு போயிருக்கலாம், இல்லைனா கதிரேசன் சித்தப்பாவை தேடி போயிருந்தா கூட நம்ம எப்படியாவது அப்பா கிட்ட பேசி புரிய வச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு இங்கே கோவத்துலையும் மனவேதனையிலையும் வீட்டை விட்டு வெளியில் போன பாண்டியனை தேடி மூணு பேரும் கிளம்பி போகிறாங்க. இங்கே தாங்கிக்க முடியாமல் சரவணன் உட்காந்து அழுதுட்டுருக்க சரவணனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க தங்கமயில். ஆனால் சக்திவேல் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. எப்படியோ கோமதியோட வீட்டில் பிரச்சனை அதிகமாகி அந்த பாண்டியனும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான். வீட்டில் யாரும் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. அந்த கோமதியாலையும் அந்த ராஜியாலையும் எவ்வளோ அவமானப்பட்டிருப்போம். என் பையன் கூட அந்த அரசி வெளியில் போனான்னு சொன்னதுக்கே இவங்களால தாங்கிக்க முடியாத இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்கிறாங்களே, இதுக்கு மேலே என் பையன் குமரவேல் அந்த அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா இதுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு அவன் அந்த பாண்டியன் அவமானத்தில் வேற ஏதாவது முடிவெடுத்துருவான் போலே அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. இதுக்காக தானே ஆசைப்பட்டேன், என்ன பிரச்சனை நடந்தாலும் என் பையன் குமாருக்கு அரசி தான் மனைவியாக வரப்போறா, அப்பதான் நான் நினச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சக்திவேல் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தாங்க முடியாத அப்பத்தா சொல்கிறாங்க, நம்ம வீட்டு பையன் குமாரால அங்கே பாண்டியன் வீட்டில் எம்பிட்டு பெரிய பிரச்சனை நடந்துட்டுருக்கு, இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. என் பொண்ணு கோமதி வேற ரொம்ப அழுதுட்டுருக்கா. கோமதியோட பசங்களால பாண்டியன் வீட்டில் பிரச்சனை வருதே தவிர்த்து ஒரு நாள் கூட என் பொண்ணு கோமதி அந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லையே, இப்படி ஏன் தான் கோமதிக்கு மட்டும் நடக்குதோ தெரியல அப்படின்னு மனசு வேதனையில் பா இங்கே அப்பத்தா ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க வடிவு. பாண்டியனை தேடி போன செந்தில், கதிர், பழனின்னு எல்லாரும் கடையில் போய் பார்க்குறாங்க. ஆனால் கடைக்கும் இங்கே வந்து பாண்டியன் வரலன்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே கடையில் வேலை பார்க்குற சித்தப்பாவோட வீட்டுக்கும் போய் கேட்க நடந்த எல்லாத்தையுமே சித்தப்பா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, இல்லையேப்பா பாண்டியன் வந்திருந்தா நான் தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேனே, பாண்டியன் இங்கேயும் வரல, முதல்ல போய் எங்கே பாண்டியன் இருக்கான்னு தேடி கண்டுபிடிங்க, வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சா, என்னப்பா கதிர் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்தா பாண்டியனும் எவ்வளோதான் தாங்கிப்பான், அதுலேயும் இந்த அரசி மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சிருந்தான் பாண்டியன், அதான் அவனால் தாங்கிக்க முடியல அரசு இப்படி செஞ்சான்னு என்னாலேயே இதெல்லாம் ஏற்றுக்க முடியலையேப்பா. இப்போ பாண்டியன் எங்கே இருக்கான்னு வாங்க நானும் வந்து தேடுறேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் சித்தப்பா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு நீங்கள் கடையில் வந்து கடைக்கு போகணும்ல, அப்பா எங்கே இருக்காங்கன்னு நாங்களே தேடி எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. பழனிக்கிட்ட இங்கே வந்து செந்தில் சொல்கிறாரு, மாமா நீங்கள் வேணும்னா வீட்டுக்கு போங்க, நாங்கள் இங்கே கடையில் இல்லைன்னு பார்த்ததுக்கப்புறமா இன்னும் அப்பா எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி எப்படியாவது கூட்டிகிட்டு வரோம். அம்மா வேற சாப்பிடலை, வீட்டில் எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்காங்க, அவங்களெல்லாம் சாப்பிட வச்சு நீங்கள் கொஞ்சம் ஆறுதலாக பேசிகிட்டு இருங்க மாமா. மறுபடியும் சக்திவேலாலையும் அந்த குமாராலையும் நம்ம வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அங்கே வேற அண்ணன் மட்டும்தான் இருக்காரு, நீங்கள் வேணா கிளம்புங்க, அதான் கதிர் என் கூட இருக்கான்ல, நான் பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக பழனியை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. பழனியும் சரிப்பா சீக்கிரமாக பார்த்துட்டு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு பழனி வீட்டுக்கு கிளம்புறாரு. அந்த சமயம் மெதுவாக அங்கேருந்து சுகன்யா பழனிக்கு ஃபோன் பண்ண பார்க்குறாங்க. இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இந்த பழனியை எதுக்கு தான் கல்யாணம் பண்ணனோ தெரியல, அந்த குமார் கூட வெளியில போனதுக்கே அரசியை வெளுத்து வாங்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த பாண்டியன் வீட்டை விட்டே வெளியில போயிட்டாரு. இவ்வளோ அவமானப்பட்டு நின்னவங்க அந்த கதிர் ம அந்த குமார் மட்டும் அரசியை கல்யாணம் பண்ணிட்டா அவ்வளவுதான், என்ன நடக்குமோ தெரியலையே. பழனியை முதல்ல வீட்டுக்கு வர சொல்லணும்னு இங்கே வந்து சுகன்யா தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு பழனிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பழனியும் என்னம்மா சுகன்யான்னு கேட்க, எங்கே இருக்கீங்க, எவ்வளோ நேரம் தான் உங்கள் மச்சானை தேடி வெளியிலேயே இருப்பீங்க, எப்போ வீட்டுக்கு வருவீங்கன்னு கேட்க, நான் வந்துடுறேம்மா, வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன், என் அக்காவை பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்ல, அவங்கெல்லாம் நல்லா தான் இருக்காங்க, உங்கள் மச்சான் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவார், அவரை தேடி நீங்கள் இத்தனை பேர் எதுக்கு போகணும், முதல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே பழனி யோசிக்கிறாரு, இந்த சுகன்யாக்கு வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, எதை பற்றியும் யோசிக்காம இப்படி ஃபோனை போட்டு வீட்டுக்கு வர சொல்கிறாளே அப்படின்னு, என்ன செய்ய, இவளை வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இவ என்ன சொன்னாலும் நம்ம தலையாட்ட வேண்டியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு பழனி. பழனியை பார்த்த உடனே அழுதுட்டு இருந்த இங்கே கோமதியும், என்னாச்சு பழனி, உன் மச்சானை பாத்தியா, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வராங்களா அப்படின்னு கேட்க, அக்கா பொறுமையாக இருக்கா, மச்சானை தேடி கடைக்கு போனோம், அங்கேயும் மச்சான் இல்லைக்கா, அதுக்கப்புறம் சித்தப்பாவோட வீட்டுக்கு போய் கேட்டோம், அங்கேயும் மச்சான் வரலையாம், தம்பிங்க ரெண்டு பேருமே இங்கே தேடி போயிருக்காங்கக்கா, கண்டிப்பாக கதிரும் செந்திலும் தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துருவாங்கக்கா, நீ கவலைப்படாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ஆறுதலாக பேச, அவ்வளவுதான், இங்கே என் வீட்டுக்காரர் இனி வீட்டுக்கு வரமாட்டாரு, இந்த அரசி செஞ்சதை அவரால் தாங்கிக்க முடியல, நான் தான் சொன்னேனே வீட்டில் எவ்வளவோ பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு, ஆனாலும் இப்படி வெளியில் போனவர் சீக்கிரமாக அவரே வீட்டுக்கு வந்துடுவார், இம்பிட்டு நேரம் ஆகியும் ஓ மச்சான் வீட்டுக்கு வரலன்னா அவர் கண்டிப்பாக இந்த வீடும் வேண்டாம் யாரும் வேண்டான்னு முடிவெடுத்துட்டாரோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஆனால் உன் மச்சான் மட்டும் வீட்டுக்கு திருப்பி வரல, நீங்கள் யாரும் என்னை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கோமதி அழுகுறாங்க. உடனே எங்கள் சரவணனும், என்ன மாமா அப்பா எங்கே போனாங்கன்னே தெரியல, எங்கே தான் போயிருப்பாரு மாமா, ஏற்கனவே அப்பா யாருக்கிட்டையும் பேசாமல் ரொம்ப மனசு வேதனையில் இருந்தாரே, இங்கே எங்கே போயிருக்காருன்னு தெரியுமா மாமான்னு கேட்க, நானும் தெரிஞ்சவங்க கிட்ட ஃபோன் பண்ணேன், ஆனால் யாரும் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க. எம்புட்டு நேரம் ஆகுது. அதனால் இங்கே இவங்க ரெண்டு பேரும் தேடி போயிருக்காங்கல்ல, கண்டிப்பாக மச்சானை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, யாரும் கவலைப்பட வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கோமதி மட்டும் தாங்க முடியாமல் அழுகுறாங்க. உடனே அரசி, பார்த்தீங்களா நீ இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு தெரியாமல் நான் பாட்டுக்கு என்னென்னவோ செஞ்சுட்டேன். அப்பா என் மேலே உள்ள கோவத்துலையும் என் மேலே வச்ச நம்பிக்கையாலையும் தான் என்னால் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லி அரசி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. உடனே ராஜியும், நீ எதை பற்றியும் யோசிக்காத, செஞ்சது தப்புன்னு நீ உணர்ந்தாலே போதும், இனி இப்படிப்பட்ட தப்பை எப்பயுமே செஞ்சிடாத. என் அண்ணனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவன்லாம் இல்லை. என் அண்ணன் கூட ஒரு நாள் நீ வெளியில் போயிட்டு வந்த, அதுக்கே வீட்டில் எம்புட்டு பெரிய பிரச்சனை வந்தது. இதே நீ அவனை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த வீட்டில் உள்ளவங்க உன்னை பார்ப்பாங்களா, இல்லை உன்கிட்ட தான் பேசுவாங்களா? நீ நினச்ச வாழ்க்கை உனக்கு என்றைக்குமே அமையாது. நீ நல்லா வாழணும்னு ஆசைப்படுறியே, அந்த வாழ்க்கையை என் அண்ணனால் என்னைக்கு அமைச்சு கொடுக்க முடியாது. நீ அமைதியாக இனி எங்கள் அண்ணனை மறந்துட்டு படிப்பில் மட்டும் கவனமாக இரு. அது மட்டும் இல்லை, எப்படியாவது மாமா பாண்டியன் மாமா வீட்டுக்கு வந்துடுவாங்க, அதான் கதிரும் செந்திலும் கிளம்பி போயிருக்காங்கல்ல, அவங்க கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, நீ அழாமல் இருமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க அரசியால் தாங்க முடியாமல், நான் பேசாமல் சுகன்யா அத்தை பேச்சை கேட்டிருக்க கூடாது, நான் அம்மா பேச்சை மட்டும் கேட்டிருக்கணும், பெரிய தப்பு செஞ்சுட்டேன். ஒரு பக்கம் என் அம்மா அழுகுறாங்க, இன்னொரு பக்கம் இங்கே என் அப்பா எங்கே போனாருனே தெரியாமல் என் அண்ணன்க எல்லாரும் தேடி போயிருக்காங்க. நான் குமார்கிட்ட பேசுனது பெரிய தப்பா, இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லையே. ரெண்டு குடும்பம் ஒன்று சேரும்னு நினச்சி தான் குமார் சொன்னதை நம்பி நானும் இப்படி குமாரை வந்து விரும்பினேன், கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நான் வெளியில் போயிட்டு வந்ததுக்கே அப்பா இப்படி முடிவெடுத்தாங்கன்னா நான் வந்து குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சது தெரிஞ்சால் அவ்வளவுதான். இனி இந்த பிரச்சனையே வேண்டாம், குமார் என் வாழ்க்கையில் இருக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. நான் எப்படி இத்தனை நாள் குமாரை கண்டுக்காமல் இருந்தனோ அதே மாதிரி தான் இனியும் இருக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க அரசி. இங்கே பழனி வீட்டுக்கு வந்த உடனே அரசி இப்படி ரொம்ப அழுகிறத பார்த்துட்டு இங்கே வந்து சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு நல்லா தெரியும் அரசியை பற்றி, சின்ன பிள்ளையிலேருந்து அரசியை பார்த்துட்ருக்கேன். இப்படி அவள் வேலையில் மட்டும்தான் கவனமாக இருப்பாள், யாரை பற்றியும் யோசிக்க மாட்டா. நம்ம வீட்டுக்கும் இங்கே வந்து என் அண்ணன்க வீட்டுக்கும் இருக்கிற பிரச்சனை அரசிக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லை, இப்படி ஒரு முடிவை அவள் எடுத்திருக்கிறதுக்கு காரணம் ஏதாவது ஒன்றா இருந்திருக்கணும் சரவணா. இல்லைன்னா அரசி இப்படி கண்டிப்பாக குமாரை வந்து விரும்பியிருக்க வாய்ப்பே இல்லை. என்ன ஏதுன்னு மெதுவாக அரசியை கூட்டு கூப்பிட்டு கேட்டாதான் உண்மை என்னன்னே தெரிய வரும். அரசியை பற்றி நல்லா தெரிஞ்ச நாமளும் அரசியை திட்டி மனசு வேதனைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவகிட்ட என்ன மா என்ன மாமா பேசணும், அதான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டாளே, அவளால் பாருங்க அம்மா அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. வீட்டில் உள்ளவங்க சந்தோஷம் இல்லாமல் சாப்பிடாம அப்பா எங்கே போயிருக்காங்கன்னு தெரியாமல் எல்லாரும் இப்படி ஒரு பதட்டத்தில் இருக்க வச்சிருக்கா இந்த அரசி. இவகிட்ட இன்னும் உண்மையை கேட்கறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, அரசி இப்படி செய்கிற பொண்ணே கிடையாது, எனக்கு நல்லா தெரியும். அரசிக்கிட்ட கூப்பிட்டு என்ன ஏதுன்ற உண்மையை நான் கேட்டாதான் எனக்கு கொஞ்சமாவது மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. அரசி ரொம்ப அழுதுட்டுருக்க பழனி மெதுவாக அரசியை கூப்பிட்டுட்டு போயிட்டு, அரசி கொஞ்சமாவது சாப்பிட்றியா அப்படின்னு கேட்க, வேண்டாம் மாமா, என்னால் எப்படி சாப்பிட முடியும், நான் செஞ்ச வேலை அப்படி, என்னால் அப்பாவும் கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போய் வெளியில் போயிட்டாரு, எனக்கு சாப்பாடே வேண்டாம், சொல்லப்போனால் எனக்கு வாழவே பிடிக்கல, எங்கேயாவது போயிடலாமான்னு தோணுது, நான் இருக்கிறதுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு அரசி ரொம்ப அழுகுறாங்க. அதுக்குடனே பழனியும், நீ வாழ பிடிக்கலன்னு முடிவெடுத்தா மட்டும் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிட முடியுமா? இல்லை இந்த வீட்டை விட்டு வெளியில போனால் உன் அப்பா அம்மா மறுபடியும் சந்தோஷமா இருந்துருவாங்களா? உன்னை நினச்சிதான் உங்கள் அப்பா இப்போ வீட்டை விட்டே வெளியில போயிருக்காரு, அம்புட்டு நம்பிக்கை வச்சிருந்திருக்காரு உங்கள் அப்பா. நீ நல்லா படித்து அவர் நினச்ச மாதிரியே பெரிய ஆளாவ, பெரிய வேலைக்கெல்லாம் போவ, நீ அவருக்கு நீ அவரை நல்லா பார்த்துப்பேன்னு உங்கள் அப்பா ஆசைப்பட்டது தப்பா அரசி? ஏதோ தெரியாமல் ஒரு தப்பு செஞ்சுட்ட, இனி அதை எப்படி வந்து அதுலேருந்து வெளியில் வரணும்னு பார்க்கணுமே தவிர்த்து தப்பான முடிவெல்லாம் நீ எடுக்கவும் கூடாது, யோசிக்கவும் கூடாது. அரசி, மாமா உன்கிட்ட கேள்வி கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்காத. நீ எப்படிம்மா அதுவும் அந்த குமாரை போய் விரும்பின? எனக்கு கொஞ்சம் கூட இதில் என்ன நடந்ததுன்னே தெரியல. நீ நல்ல பொண்ணா நல்லா படிச்சுட்டு இருந்தியே, வீட்டில் ஓ மேலே எல்லாரும் அம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தோமே, குமாருக்கிட்ட எப்போ பேசின, எப்படி பேசின, வேற என்னெல்லாம் நடந்தது ஒன்றும் புரியல, எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்றியா அப்படின்னு கேட்க அரசியும் அழுதுகிட்டே, இல்லை மாமா, நான் ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருந்தேன், உங்களுக்கு தெரியும்ல, குமாரை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டை அவமானப்படுத்திட்டு இருந்த அந்த சக்திவேலையும் குமாரையும் முத்துவேலையும் எனக்கு பார்த்தாலே பிடிக்காது. ஆனால் உங்கள் அண்ணன் பையன் குமாரு தான் அப்பப்போ வந்து என்கிட்ட பேசணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தான். எவ்வளவோ இதெல்லாம் வேண்டான்னு எத்தனை முறையோ சொல்லி அவனை திட்டி அனுப்பியிருக்கேன். ஆனாலும் அவன் விடாமல் வந்து என்கிட்ட பேச ஆரம்பித்தான். என்னோட மனசை மாத்துறதுக்காக நானும் நீயும் கல்யாணம் பண்ணால் நம்ம ரெண்டு குடும்பத்தோட பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம், எல்லாரும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொன்னான். இதை நம்பி நானும் அவன் சொன்னதெல்லாம் நம்பிட்டு தான் இப்படி வந்து குமார்கிட்ட பேச ஆரம்பித்தேன். அவனையும் விரும்பினேன். ஆனால் இதில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்கல. நான் குமாரை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும்னு நினச்சேன் மாமா. ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் செஞ்சது பெரிய தப்புன்னு இப்போ தான் எனக்கே புரிய வருது. குமார் சொன்னது எல்லாமே பொய் தான் நல்லா நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். படிக்கிறேன்னு சொல்லி ஃபோனில் நான் குமார்கிட்ட பேசி அம்மாவை ஏமாத்துனதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது. வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்துனது தப்புன்னு தான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறேன் அப்படின்னு அரசி ரொம்பவே பழனிக்கிட்ட சொல்லி அழுகுறாங்க. அதெல்லாம் சரிதாம்மா அரசி, என்ன இருந்தாலும் நீ ஃபோனில் பேசுறது வேற. அவனை எந்த ஒரு நம்பிக்கையிலம்மா அவன் கூட நீ வெளியில் போன? அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனை நம்பி வெளியில் போயிருக்கியே, அவனால் உனக்கு என்ன வேணாலும் பிரச்சனை வந்திருக்கலாம், அதெல்லாம் தெரியாத அரசி. அவன் நம்ம குடும்பத்துக்கு நல்லது நினைக்கவே மாட்டான். அப்படி ஒன்றும் என் அண்ணன்களும் அந்த குமாரும் ரொம்ப நல்லவங்கெல்லாம் கிடையாது. அதுலேயும் நான் அவங்க தம்பி, என்னோட கல்யாணத்தையே எத்தனை முறை நிப்பாட்டி அவமானப்படுத்தியிருக்காங்க. என்னை பற்றி எல்லார்கிட்டையும் தப்பு தப்பாக பேசி என்னை என் அண்ணன்களே தலகுனிய வச்சவங்க.
உன்னை மட்டும் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ வச்சிருவாங்களா? என் அண்ணன்களை பற்றி இவ்வளோ தெரிஞ்சிருந்தும் நீ அந்த குமாரை விரும்பியிருக்கவும் கூடாது, அவனை நம்பி நீ வெளியில் போயிருக்கவும் கூடாது. அந்த வீட்டில் உள்ளவங்க நல்லவங்களே இல்லைம்மா, நல்லவங்க மாதிரி வெளியில் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த குமார் உன்னை நம்ப வச்சு ஏமாற்றி உன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சா பாண்டியன் மச்சாவால் தாங்கிக்க முடியாமல் அவமானப்பட்டு நிற்பாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் உன்னை விரும்புகிறதாவே சொல்லி உன்னை ஏமாத்திருக்கான். இது கூட தெரியாமல் நல்லா படிச்சிருக்க, காலேஜுக்கெல்லாம் போறியே, யார் எப்படிப்பட்டவங்கன்னு கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியலையா அரசி? நான் உன் அண்ணன்க உன் அப்பா அம்மான்னு உன்னை எம்பிட்டு நம்பணும். எங்களையா எங்களாலேயே நீ செஞ்சதை தாங்கிக்கவே முடியல. அதனால தான் மச்சான் இப்போ இந்த வீடே வேண்டாம், யாரையும் நம்பி நான் ஏமாற விரும்பலைன்னு அவர் பாட்டுக்கு எங்கேயோ கிளம்பிட்டாரு. உன் அம்மாவோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு. இங்கே மச்சானை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா இப்போ வரைக்கும் என் அண்ணன்க என் அக்காவை ஏற்றுக்கவே இல்லை. ஏன் ராஜியை கூட அவங்க அந்த வீட்டு பக்கம் வரவிடாமல் இப்போ வரைக்கும் அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. நீ எப்படி அந்த வீட்டுக்கு மருமகளாக போனால் சந்தோஷமாக வாழ விட்டுருவாங்களா? அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கணும். என் அண்ணன்க ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை. குமாரும் என் அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு உன்னை எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்துவான். உன்னால் இதெல்லாம் தாங்கிக்க முடியாது. இந்த வாழ்க்கைக்காக தான் நீ ஆசைப்பட்டியா? இந்த வாழ்க்கைக்காக தான் அந்த குமாரை போய் விரும்பினியா என்ன அப்படின்னு கேட்க, இல்லை மாமா, அவன் பேசின பேச்செல்லாம் நான் நம்பி ஏமாந்துட்டேன் மாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ரெண்டு வீட்லேயும் பேசி புரிய வச்சு தான் நம்மளோட கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நான் குமாருக்கிட்ட சொன்னேன். ஆனால் குமார் தான் நான் உன்னை விரும்புகிறேன், நீயும் என்னை விரும்புகிற, வெளியில் போனால் தப்பு கிடையாதுன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு கூட வேண்டாம் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம்பிடிச்சேன். ஆனால் நம்ம வீட்டில் உள்ள சுகன்யா அத்தையும் இங்கே குமாரை பற்றி பேசி என்னை மனசை மாற்றி தான் வெளியில் அனுப்புனாங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அழுதுகிட்டே உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அரசி. இதை கேட்ட உடனே பழனி, என்னம்மா சொல்கிற, ஏதோ சுகன்யாவை பற்றி சொன்னியே, என்னது எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை மாமா, நான் இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, எப்படியும் நான் குமாரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அப்பா கிட்ட சொல்லி புரிய வச்சிடலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே வெளியில் போகிறதுக்காக குமார் சொல்ல என்ன செய்யன்னு தெரியாமல் முதல்ல வேண்டான்னு தான் சொன்னேன். ஆனால் சுகன்யா அத்தை தான் குமாருக்காக சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. குமார் ரொம்ப நல்லவன், உன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கான், அவன் வீட்டை கூட எதிர்த்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்கான். குமார் முன்ன மாதிரிலாம் கிடையாது, அவன் ரொம்ப மாறிட்டான், அதுவும் உனக்காக தான் மாறியிருக்கான். உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுற குமார் கூட நீ வெளியில் போனால் எந்த தப்பும் இல்லை, வேணும்னா நானும் கூட வரேன் அப்படின்னு சொன்னாங்க. வேற வழி இல்லாமல் நான் ஒன்றும் குமார் கூட தனியாக போகணும்னு நினச்சி கிளம்பி போகலை, அத்தையும் என் கூட தான் வந்தாங்க. ஆனால் ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் முடியலை போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் குமார் கூட என்னை தனி தனியாகவே வெளியில் அனுப்புனாங்க. அந்த சமயம்தான் இங்கே சரவணன் அண்ணன் என்னையும் குமாரையும் அங்கே பார்க்க வசமாக மாட்டிக்கிட்டேன். இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே சுகன்யா அத்தை எனக்கு தைரியம் கொடுக்க போய் தான் அவங்க மேலே உள்ள நம்பிக்கையில் நான் குமார கூட போனேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பழனி பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன சொல்கிற அரசி, அப்போ சுகன்யாவுக்கு நீ அந்த குமாரை விரும்புகிற விஷயம் முன்னாடியே தெரியுமா? உனக்கு சப்போர்ட் பண்ணது இந்த சுகன்யா தானா? நீ வெளியில் போகும்போது உன் கூட சுகன்யா வந்தாளான்னு கேட்க, ஆமாம் அத்தை கூட தான் நான் போனேன். இந்த இதெல்லாம் தப்பே கிடையாது. என்னதான் இருந்தாலும் ரெண்டு வீட்டுக்கிடையில பிரச்சனை வந்தாலும் எப்படியும் உங்கள் ரெண்டு பேரோட கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் இங்கே பாண்டியன் குடும்பமும் அங்கே முத்துவேல் குடும்பமும் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்துருவாங்க. கோமதி அத்தையால் பிரிஞ்ச இந்த குடும்பத்தை நீ வந்து இந்த குமாரை கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். நீ இதை செய்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு குமார் பேசின மாதிரியே சுகன்யா அத்தையும் பேச நானும் அப்படியே நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே அழுகுறாங்க. உடனே பழனியும், இது ஏன் நீ முன்னாடியே சொல்லலை? என்னைக்கு அந்த குமார் உன்கிட்ட பேச ஆரம்பிச்சானோ நீ முன்னாடியே என்கிட்டயோ இல்லை ராஜிக்கிட்டேயோ ஏன் கதிர்கிட்ட சொல்லியிருந்தா கூட இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வராமல் நாங்கள் பார்த்துருந்துருப்போம். இந்த சுகன்யாவையும் இப்படிலாம் நான் செய்ய விட்டுருக்க மாட்டேன். சுகன்யாவுக்கு ரொம்ப திமிராயிருச்சு. இவ்வளோ செஞ்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியாக நிற்கிறா. அப்போ என் மச்சான் வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கு காரணம் நீ மட்டும் இல்லை அரசி, முழு காரணமே இந்த சுகன்யா தான். இந்த சுகன்யாவை நம்பி நான் தான் என் வாழ்க்கையில் ஏமாந்து போய் நிற்கிறேன்னா அரசி நீயுமா ஏமாந்து போய் நிற்கணும் அப்படின்னு சொல்ல, என்னமாம்மா பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, யாருக்கும் எதுவும் புரியலம்மா, ஏதோ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதா எல்லாரும் நினைக்கணும்னு நான் சிரிச்சிட்டு இருக்கேன். ஆனால் என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச இந்த சுகன்யா எங்கள் மச்சான் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கும் உன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கும் இப்படி அந்த குமாருக்கும் என் அண்ணனுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காளா, இதோட அவளை என்ன செய்கிறேன்னு பாரு அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பழனி ரொம்ப கோவமா நீ வா அரசி அப்படின்னு வெளியில கூட்டிட்டு போக, இங்க சுகன்யா மீனா கிட்ட சொல்றாங்க, இங்க அத்தாச்சி அழுதுகிட்டே இருக்காங்க, எம்பிட்டு நேரம் தான் சாப்பிடாம இருப்பாங்க, மீனா ஏதாவது காஃபி டீயாவது போட்டு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்க அங்கே வந்த பழனி ரொம்ப நடிக்காத சுகன்யா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே எங்கள் மீனாவும் என்னாச்சு சித்தப்பா அப்படின்னு கேட்க, சுகன்யா எனக்கு நீ உண்மையை சொல்லு, இவ்வளோ தூரம் அரசியை எல்லாரும் அவமானப்படுத்தி எங்கள் அக்கா எங்கள் மாமான்னு எல்லாருமே அவமானப்படுத்தி பேசினாங்க, ஏன் இங்கே செந்தில் சரவணன் நான் கூட அரசி மேலே மட்டும்தான் தப்பு இருக்குன்னு நினச்சேன், ஆனால் முழு காரணமே நீதானே, அரசி இங்கே குமாரு கூட தனியாவா வெளியில் போனா அப்படின்னு கேட்க சுகன்யா திரு திருன்னு முழிக்கிறாங்க. அரசியை பார்க்குறாங்க. அரசி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே அங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் அங்கே வந்து நின்று பார்க்க கோமதி சொல்கிறாங்க, பழனி என்னாச்சு பழனி, நீ எதுக்கு சுகன்யாவை திட்டிகிட்டு இருக்க? எல்லாத்துக்கும் காரணம் இங்கே நிற்கிற அரசி தான்னு நம்ம தான் நம்ம எல்லாருக்கும் தெரியுமே, இப்போ என்ன புதுசாக என்னென்னவோ பேசுகிறேன்னு கேட்க, அக்கா நீ சும்மா இருக்கா, நாம் அரசி செஞ்ச பிரச்சனையை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம், ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து நமக்கு தெரியாமல் இந்த சுகன்யா என்னென்ன செஞ்சிட்ருக்கான்னு எனக்கு இப்போ தானே தெரிய வந்தது. இதுக்கு தான்க்கா சொன்னேன் அரசியை பற்றி நல்லா தெரியும், அவள் இப்படிப்பட்ட தப்பை செஞ்சிருக்க மாட்டான்னு. துணையாக இருந்தது இந்த சுகன்யா, அவளை பற்றி நம்ம எதுவுமே கண்டுக்காமல் இருந்தா எப்படி அப்படின்னு சொல்ல உடனே இங்கே எல்லாத்தையுமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க கோமதி. அந்த சமயம் சுகன்யாவை வெளுத்து வாங்குறாரு பழனி. உண்மையை சொல்லு, உனக்கு என் அண்ணன் குடும்பத்து மேலே அக்கறை இருந்தால் அந்த வீட்லேயே இருக்க வேண்டியதானே, குமாருக்கு சப்போர்ட் பண்ணி என் மச்சான் பொண்ணோட வாழ்க்கையில தான் நீ இப்படி ஒரு வேலையை செய்வியா? அசிங்கமா இல்லை? கல்யாணமாகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, உன்னால் என்னைக்காவது நான் சந்தோஷமா சிரிச்சு பேசியிருக்கேனா? உன்னை பார்த்தாலே என்ன பிரச்சனை வரப்போதோன்னு பயந்துக்கிட்டே தான் இருக்கேன். இதில் இந்த குடும்பத்திலேயே நீ பிரச்சனை செஞ்சா பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா? என் வாழ்க்கையில் நீ என்ன வேணாலும் செஞ்சிக்க, அதெல்லாம் தாங்கிப்பேன். ஆனால் என் மச்சான் குடும்பத்தில் உன்னால் பிரச்சனை வந்தது பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சுட்டு அமைதியாக வேற இருக்க, ரொம்ப நல்லவ மாதிரி வேற பேசிகிட்டு இருக்க. என்கிட்ட நடிக்கிற மாதிரி மற்றவங்ககிட்டயும் நடிக்காத முதல்ல அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே சுகன்யாவும் நான் என்ன பெருசாக செஞ்சுட்டேன், என்ன கேள்வி கேட்குறீங்க, இந்த அரசி செஞ்ச தப்புக்கு நானா காரணம் அப்படின்னு ரொம்ப கோவமா சுகன்யா கேட்க, ஆமா நீ தான் காரணம், இந்த பிரச்சனைக்கு நீ தான் காரணம், என் மச்சான் வீட்டை விட்டு வெளியில போக காரணமே நீ தான். எதுக்காக அரசியோட மனசை மாத்த அந்த குமாரை பத்தி நல்ல விதமா சொன்ன? குமாரும் நீயும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பிரிஞ்சிருக்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும்னு நீ எதுக்காக அரசிக்கிட்ட இதை பத்தி பேசணும்? அரசி செய்யறது தப்புன்னு நல்ல ஒரு அத்தையா இருந்திருந்தா அவளை சொல்லி புரிய வச்சு அவ மனசை மாற விடாம செஞ்சு நல்லபடியா காலேஜுக்கு போய் படிக்க வச்சிருக்கணும். ஆனா நீ என் அண்ணன்களுக்காகவும் இந்த குடும்பம் அவமானப்பட்டு நிக்கணுன்றதுக்காகவும் தானே இப்படியெல்லாம் செஞ்ச. இப்படிப்பட்டவளை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போதே எனக்கு அசிங்கமா இருக்கு. அதுவும் ஒன்னால தான் என் மச்சான் இப்போ வீட்டை விட்டு வெளியில போயிருக்காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உன் கூட வாழணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. என்னைக்கு உன் கூட கல்யாணமாச்சோ அன்னைக்கே என் சந்தோஷத்தையே நான் இல்லாமல் நானும் ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன். போனா போதுன்னு நான் பொறுமையாக போனா நீ இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கியா? அரசியும் குமாரும் தனியாக ஒன்றும் வெளியில போகலை, அரசியை கூட்டிகிட்டு போனதே நீ தானே. வீட்டில் உள்ளவங்க கிட்ட அரசி பொய் சொல்லியிருக்கானா அதுக்கு காரணமும் நீ தான். அரசியோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி சின்ன பொண்ணை ஏமாற்றி இவ்வளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணமாக இருந்த நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில் போ. இனி நான் உன் கூட வாழவும் மாட்டேன். எங்கே உனக்கு சந்தோஷம்னு நினச்சியோ வேணும்னா என் அண்ணனுங்க வீட்டில் கூட போய் தங்கிக்க, ஆனால் என்னைக்கு உன்னை நான் மனைவின்னு திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் தெளிவாக நடந்த உண்மையை பழனி சொன்னது மட்டும் இல்லாமல் கோவமா இங்கே சுகன்யாவை வெளுத்து வாங்க. உடனே இங்கே கோமதி கேட்குறாங்க, என்ன சுகன்யா என்ன செஞ்சு வச்சிருக்க? அப்போ அரசி செஞ்ச எல்லா பிரச்சனையும் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கா? அப்போ குமாருக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே வெளியில அரசியை கூட்டிகிட்டு போனது நீதானா? ஏன் இப்படியெல்லாம் செஞ்ச அப்படின்னு அழுகுறாங்க. நானே செஞ்சாலும் உங்கள் பொண்ணு வேண்டான்னு முடிவெடுத்துட்டு அவ பாட்டுக்கு காலேஜுக்கு படிக்க போயிருக்க வேண்டியதானே. அவளும் தான் இங்கே குமாரை ரொம்ப விரும்பினா, அதுக்காக உதவி செஞ்ச, இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்க பழனி உடனே பலார் பலார்னு சுகன்யாவை வெளுத்து வாங்கி, இன்னும் நீ செஞ்சது தப்புன்னு கூட புரியாமல் இருக்கிறல்ல, இந்த வீட்டில் இருக்க உனக்கு தகுதியே இல்லை, மரியாதையாக வெளியில போ. என் அண்ணன்களுக்கும் அந்த குமாருக்கும் சப்போர்ட் பண்ணி இந்த வீட்டில் பிரச்சனை செஞ்சு அதுவும் என் மச்சான் வீட்டை விட்டு வெளியில போக காரணமாக இருந்த நீ எல்லாம் எனக்கு மனைவியாக இருக்க உனக்கு உரிமையும் இல்லை தகுதியும் இல்லை, வெளியில போ அப்படின்னு வெளுத்து வாங்கி பலார் பலார்னு வெளுத்து வாங்கி கேள்வி கேட்டு சுகன்யாவை வீட்டை விட்டே வெளியில அனுப்பிடுறாங்க. உடனே சுகன்யா சொல்றாங்க, எனக்கும் இந்த சின்ன வீட்டில் இருக்கணும், உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழணும்னு நினச்சி வந்து பெருசாக ஏமாற்றத்தை மட்டும்தான் பார்த்துருக்கேன். இந்த வீட்டில் இருக்கிறத விட உங்கள் அண்ணனுங்க வீட்டில் போய் இருந்தால் கூட நான் நிம்மதியாக இருப்பேன். இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே கோமதி, இப்படி என் பொண்ணோட வாழ்க்கையில் இந்த சுகன்யா இவ்வளோ பெரிய பிரச்சனையை செய்வா, அதுவும் என் அண்ணன்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. பழனி, உன் வாழ்க்கையில் சுகன்யா வந்ததுக்கப்புறமா நீ உண்மையாக சந்தோஷமாக இருக்கேன்னு நினச்சேன். ஆனால் நம்ம குடும்பத்தில் பிரச்சனை செய்கிறதுக்காக தான் சுகன்யா உன்னை கல்யாணமே பண்ணியிருக்காளோ அப்படின்ற மாதிரி தோணுதே. இப்படி நம்ம வீட்டில் மட்டும் சந்தோஷம் இல்லாமல் பிரச்சனை மட்டும்தான் வந்துட்டுருக்கு. அதுவும் இந்த சுகன்யா என் அண்ணனுக்காகவும் அந்த குமாருக்காகவும் இப்படிப்பட்ட வேலையை செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, அக்கா நீ கவலைப்படாத, சுகன்யா வேண்டாம்க்கா எனக்கு, அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் சந்தோஷமாகவே இல்லை. அதுலேயும் மச்சான் குடும்பத்தில் அவளால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு இங்கே அரசியால் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் எடுத்த முடிவு தான்க்கா சரி அப்படின்னு பழனி சுகன்யா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காரு. நம்ம வீட்டில் உள்ள சுகன்யாவை அரசியோட மனசெல்லாம் மாற்றி இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணமாக இருந்திருக்காங்கன்னு மீனா, ராஜி, தங்கமயில், சரவணன், கோமதின்னு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே பழனி மூலமாக உண்மை என்னன்னு தெளிவாக தெரிய வருது.